அனைவருக்கும் வணக்கம். இந்திய கடற்படை அட்மிரல்கள், கடற்படை தளபதியின் தலைமை தளபதி என்று இந்த கடற்படையின் உயர் பதவியாக இருக்கிறது. இந்த நிலை இந்திய கடற்படை கேபிள்கள் மற்றும் தொடர்புகளின் CNS எனப்படும் அட்மிரால் தரவரிசையில் 4 நட்சத்திர அதிகாரிகள் இப்பதவிக்கு தகுதியானவர்கள். தற்போது CNS admiral Sunil Lanba 23வது கடற்படை தலைவர். அவர் கடற்படையிலிருந்து 4 தசாப்தங்களாக சேவை பிறகு 2016ஆம் ஆண்டு மே 31 வரை முன்னாள் அட்மிரல் ராபின் கே தவான் ஓய்வு பெற்ற பிறகு பதவியேற்றார். இதுவரை கிட்டத்தட்ட 25 அட்மிரல்கள் இருந்திருக்கிறாங்க. இப்போ கடைசியாக அட்மிரல் ஹரி சிங் அவர்கள் இருக்கிறாரு. நவம்பர் 30லிருந்து 2021 முதல் தற்போது வரை இருக்கக்கூடிய அட்மிரல் ஹரி சிங் அவர்கள். நன்றி.